அன்பர்களே, நவராத்திரி நாளில் எங்கள் வீட்டில் இந்த தடவை கான்செப்ட் வைஸாக கொலு வைத்தோம். ஆம், ஆதிசங்கராச்சாரியர் பலதாக பரந்து கிடந்த சனாதன தர்மத்தின் வழிபாட்டு முறைகளை ஒன்றாக்க பார்த்து, இரண்டாக பார்த்து, மூன்றாக்கி பார்த்து, நான்காக்கி பார்த்து, ஐந்தாக்கி பார்த்து, ஆறாக பிரித்தார். ஆறாக ஒன்றிணைத்தார். ஷண்மதம். அதிலே சாக்தம் என்பது சக்தி வழிபாடு. அதானது பெண் தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தல், பெண் தெய்வ வழிபாடு. தேவி தாயாக தெய்வமாக பலவிதமான வடிவத்திலே வணங்கப்படக்கூடிய வழிபாடுதான் சக்தி வழிபாடு. அந்த சாக்தம் என்று பெயருள்ள சக்தி வழிபாட்டினுடைய கொள்கைப்படி நாங்கள் ஒரு மெயின் கொலுவை சக்திக்காகவே, பெண் தெய்வத்துக்காகவே ஒதுக்கினோம். இங்கே திருப்பதி வெங்கடாச்சலபதி அப்பன் நிற்கிறாரே என்று கேட்க வேண்டாம். அங்கே தாயார் அலமேலு மங்கைக்கு தான் முக்கியத்துவம். அவர்கள் ஒன்றாக இருப்பார்கள், அதனால் வைத்திருக்கின்றோம். அதே அதே போல் லக்ஷ்மி நரசிம்மர், ஹயக்ரீவர் இவர்களெல்லாம் லக்ஷ்மி தேவியை உடன் கொண்டவர்கள். அதனால் அவர்களுக்கு இந்த இடத்துல இடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்றபடி இந்த மெயின் கொலு மொத்தமும் சக்தி வழிபாட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. சாக்தம் சாக்தம் என்ற தாய் வழிபாடு, அம்மா வழிபாடு.